ஹாய் காய்ஸ், நான் பின்னாடி தெரியுதுல்ல, அங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கிறது எங்கள் ஊர் கம்மா தான். இந்த லாஸ்ட் வரைக்கும் தெரியும். கிட்டத்தட்ட வந்து பெரிய கம்மா. இந்த சுற்று வட்டாரத்தில் எங்கள் ஊர் கம்மா தான் கொஞ்சம் பெருசு. ஸோ எங்கள் கம்மாவில் இன்னைக்கு மழை பெஞ்சது. இன்னைக்கு தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 24. ஆமாம், இன்னைக்கு தேதி வந்து 24 நவம்பரு. நேற்றைக்கு 23. பகல் ஃபுல்லாகவே கொஞ்சம் நல்லா மழை அப்படின்னு கேள்விப்பட்டேன். நான் வந்து கோயம்புத்தூர் ட்ரிப் போயிட்டேன், அதனால் நான் வந்து ஊரில் இல்லை. அந்த மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தண்ணி வரத்து கம்மாயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. பக்கத்து ஊர் பசங்க தான் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள், வலை போட்டு. இங்கே ஒருத்தர் இருக்காரா, இதுக்கு நேராக அந்த சைடு பார்த்தீங்கன்னா அங்கே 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 உங்கள் ஒருத்தர் இருப்பார். அந்த கடைசியில் ஒருத்தர் இருப்பார். இப்படியில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பார்த்தீங்களா, அந்த பக்கத்தில் வலை விடுறாரு. இதுதான் வந்து கரை, கிழக்கு பக்கம் உள்ள கரை, கம்மா கரை. இங்கேருந்து வலை எடுத்து வர்றாரு. வலை எடுத்து விட்டு அந்த கடைசி பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் அந்த இருக்கார்ல, அந்த ஒயிட்டில் தெரியுதா ஒரு டேங்க் மாதிரி, அந்த ஒயிட்டில் டேங்க் மாதிரி தெரியுதுல்ல, அதுதான் வந்து ஆப்போசிட்டில் உள்ள இன்னொருத்தர். ஸோ இவங்க ஆப்போசிட் ஆப்போசிட் இருந்து தான் வலை கட்டுறாங்க. இப்போ அங்கேருந்து இங்கே வரைக்கும் வலை கட்டியிருக்காங்க. இந்த வலை தான் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு. தெரியுதுங்களா எவ்வளோ தூரம் போயிருக்காரு அப்படின்னு. இது வந்து இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ முள் எல்லாம் இல்லை அப்படிங்கிறதுனால கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உள்ளார போயிருக்காங்க. இந்த பக்கம் வலை கட்டியிருக்காங்க. அதே மாதிரி அந்த கடைசியில் தூண்டியில் மீன் பிடிச்சிட்ருக்காங்க. இதுதான் நம்ம ஊர் கம்மா பார்த்துங்க. எங்கள் ஊர் பெருமை, எங்கள் ஊர். இப்போ இவர் வச்சிருக்கிற பார்த்தீங்கன்னா வலை. இந்த வலையில் வந்து எதுக்கு இந்த கேனை கெட்டுறாரு அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வலை வந்து இந்த அலைன்மெண்ட்லாம் இருக்குது அப்படின்னு அலைன்மெண்ட் பார்க்குறதுக்காக வேண்டி. ஸோ வந்து அசைவு இருந்தது இல்லை அந்த பக்கம் லெஃப்ட் ரைட் எங்கிட்டா போயிருக்கு அப்படின்னா அதை மெஷர் பண்ணுறதுக்காண்டி இந்த வலை கட்டுறாங்க. ரெண்டாவது வலை வந்து முழுசாகவே வந்து தண்ணிக்குள்ளே வந்து முங்கிடக்கூடாது. ஸோ அதுக்காகவும் வந்து இந்த கேனை வந்து இப்படி கட்டி விடுவாங்க பாருங்கள். இந்த கேனை கரெக்டாக வலையில் கீழே விழுகாத மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்கள்.
நம்ம கையில் மீன் பிடிப்போம்ல, அந்த கம்பில் கட்டி மீன் பிடிப்போம். ஸோ அந்த தூண்டிலில் போடுற அந்த மீனுக்கு இது அந்த தூண்டிலுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த மயில் ரேகையை வந்து இது பண்ணிவோம், கட் பண்ணி போடுவோம். இதில் வந்து அதே ஃபங்க்ஷனில் வேலையாகிறது தான் அந்த வந்து இந்த water can, empty water can மூடி கட்டி போட்டு விடுவாங்க. இவர் இங்கேருந்து சிக்னல் கொடுத்துட்டாரு. இவர் சொல்ல சொல்ல அவர் ஆப்போனண்ட்டில் உள்ளவர் வந்து வலை இழுப்பார். அப்புறம் மீன் பிடிச்சோம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கம்மா தான் இது. நம்ம அந்த நின்று இருந்த பாதை அந்த லெஃப்டில் தெரியும், அந்த பாருங்கள். இப்போ அதே கம்மா இங்கேருந்தே ஆரம்பிக்குது பாருங்கள். இதே கம்மா தான். இதுதான் வந்து அணைக்கட்டுங்க. எங்கள் ஊர் கம்மாயுடைய அணைக்கட்டு இதுதான். ஸோ அணைக்கட்டில் இப்போ வந்து தண்ணி நிறையா வந்துருச்சு. ஸோ அதனால் அணையை திறந்து விட்ருக்காங்க. வாங்க அதையும் வீடியோவை காட்டுறேன். இந்த இருக்குங்க, அதான் ரோடு, நம்ம ஊர் மெயின் ரோடு. ஆலங்குளம் ராஜபாளையம் எப்படி வந்தாலும் சரி இந்த ரோட்டில் தான் வந்தாகணும் நம்ம ஊருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு நம்ம கம்மாயுடைய அணைக்கட்டு. இதுதான் அணைக்கட்டு. நேற்று பெஞ்ச மழையில் நல்லா தண்ணி வரத்து. ஸோ அதனால் இன்றைக்கி அணையை ஒரு அணையை திறந்து விட்ருக்காங்க. காலையில் வந்து ஒரு 8 மணி இருக்கும். 8 மணி சமயத்தில் ரெண்டு அணையுமே திறந்து விட்ருந்தாங்க. இதே லெஃப்ட் சைடு இருக்கிற இதே அணைக்கட்டுக்கு ஈவனாக அதையும் திறந்து விட்டுருந்தாங்க. இப்போ வந்து அதை கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. ஸோ கம்மா இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்மாயுடைய சேஃப்டிக்காக. அதனுடைய கொள்ளளவை எட்டிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக திறந்து விட்ருவாங்க. ஸோ அதே மாதிரி திறந்து விட்ருக்காங்க. இந்த ஸ்பேஸ் எதுக்குன்னா நம்ம எல்லாம் குளிக்கிறதுக்காக வேண்டி. போன வருஷம் இதே சமயம் நாங்கள் எல்லாம் அங்கே இங்கே குளிச்சிட்டு இருந்தோம். அப்போ வந்து நான் வீடியோ எடுத்து போட முடியல. ஸோ இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள். இதை தாண்டியே பார்த்தீங்கன்னா இங்கே அந்தளவுக்கு கல் பாறை எதுவுமே கிடையாது. ஸோ சேஃப்டியாக குளிக்கலாம், சிறுசுகள்லேருந்து பெருசுகள் வரைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருடைய கம்மா வியூவு. அப்புறம் வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நேரம் ஆப்போசிட்லேருந்து தான் வீடியோ எடுத்தோம். பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்களா, இயற்கையில் கொஞ்சம் அழகுங்க எங்கள் ஊர். கடல் அலை போல் எவ்வளோ அழகாக வருது பாருங்க.
அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம அங்கெல்லாம் ஏதாவது வீடியோலாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் பாய்.